என்னடா நம்மளுடைய வாழ்க்கையில் இப்படியே தான் கஷ்டமே தான் இருக்குமா, நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமே இருக்காதா, ஏன் நம்மளுடைய உறவுகள் நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்ம ஒன்று சொல்கிறோம் அவங்க ஒன்று செய்கிறாங்க, எப்போ தான் நம்மளுடைய உறவுகள் நம்மளை புரிஞ்சுப்பாங்க, நமக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்க நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, இந்த ஆவணி மாதத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷப ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சதை போடுறார் போல் கொஞ்சம் தேகமான உடல் உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல இவங்களுடைய கருப்பாக இருந்தாலும் நல்லா கலையாக இருக்காங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்ல கலையாக இருக்கக்கூடியவங்க, கவர்ச்சியான முக பக்குவம் உள்ளவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். நல்ல கருமையான கூந்தல் உடையவங்க. இவங்க சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஆடை அணிகலன் பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு தூய்மையான ஆடை அணியக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு புகழ் பெயர் இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக உள்ளவங்க. குரு மீதும் தெய்வத்தின் மீதும் அதிக மதிப்பு வைத்திருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆயுதம் பயன்படுத்தும் போது இவங்க கவனமாக பயன்படுத்தணும். இல்லை அப்படின்னா சிசேரியன் அளவுக்கு ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும். பெரும்பாலும் சின்ன வயசுலேயே ஒரு 30-35 வயதுலேயே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு அடிபட்டு அதற்காக சிசேரியன் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சுபகாரிய பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது, ஏதாவது ஒரு கோவில் திருவிழாவிலோ அல்லது வெளியில் ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ சென்று வர்றதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப அதாதிய ஒரு பிரியமுள்ளவர்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பெரும் பணக்காரர்கள், பெரும் புள்ளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சிநேகம் இவங்களுக்கு இயல்பாகவே அமையும். செடி வளர்க்குறது, பூஞ்செடிகள் வளர்க்குறது இதெல்லாம் கொஞ்சம் அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய வீட்டில் ஒரு செல்ல பிராணி இருக்கும். உங்கள் வீட்லேயும் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ரிஷபராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஜீவ ஸ்தானாதிபதி சனி பகவான். சனி பகவான் 9, 10க்கு அதிபதியாக தர்மாதிபதியாக இருப்பதனால லக்னாதிபதி சுக்கிரனும் இவங்களுடைய நட்பு கிரகம் என்பதனால ரொம்ப யோகக்காரங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் தொழில்காரகர், அவருடைய வீட்டில் உச்சம் பெறும்போது நல்ல ஒரு முன்னேற்றம், திரிகோண ஸ்தானம் அமைய பெறும் ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்கள் தான். நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பதவி, நல்ல ஒரு கௌரவம் இதெல்லாம் இவங்களை தேடி வரும். நல்ல ஒரு முன்னேற்றம் உள்ள ஒரு நபராக இந்த ரிஷபராசி என்பர்கள் எப்பவுமே வலம் வருவாங்க. என்ன ஒன்று, அப்பப்போ இவங்களுக்கு நட்புக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றபடி நல்ல ஒரு முன்னேற்றம் உள்ள ஒரு நபராக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. முதலாளியாக கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள், குறிப்பாக அந்த ஆவணி மாதத்துலேருந்து இவங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய கடன் தொல்லை, நிறைய இடர்பாடுகள், குறிப்பாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நிறைய இன்னல்களை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இதெல்லாம் வருகின்ற நாட்களில் மாறுமா அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத கோள்கள் என்று சொல்லக்கூடிய சில கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு. குறிப்பாக ராகு, கேது, குரு, சனி தவிர்த்து மீதமுள்ள 5 கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த ஆவணி மாதத்தில் நடக்கிறதுக்கு. அதனால் இந்த மாற்றங்கள் வந்து நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆவணி மாதத்தில் சில கிரகங்கள் ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பணவரவை குறிக்கக்கூடியவர், ஸ்தானத்தில் குருவோடு இணைந்து பயணிக்க போகிறார். முரண்பாடான இந்த சேர்க்கை வந்து பணம், பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா சில சமயம் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை, குறிப்பாக பொருளாதார நிலை கொஞ்சம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய நெருங்கிய உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். எதையுமே திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்த முடியாது. நம்ம ஒன்று செஞ்சு ஒரு தொழில் செய்யலாம், இதில் லாபம் ஈட்டலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அதில் வந்து போதுமான லாபம் கிடைக்காத மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள், போதுமா அதற்கான டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படும். திடீர் திடீர்னு மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய தேவையை கரெக்டாக பூர்த்தி செய்ய முடியாத சின்ன சின்ன தடைகள் வரும். அசுரகுரு, தேவகுரு இந்த 2 கிரகங்களுடைய சேர்க்கை இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால, குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத விதத்தில் இனிமையான மாற்றங்கள் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். சொத்து பிரச்சனை ஓரளவுக்கு உங்களுக்கு சுமூகமாக இந்த காலகட்டத்தில் முடியும். துணிந்து நீங்கள் எடுக்கிற முடிவுகளை கண்டு அருகில் இருக்கிறவங்களே ஆச்சரியப்படுவாங்க. என்னடா இந்த அளவுக்கு துணிஞ்சு ஒவ்வொரு இடத்துலையும் பேசுகிறானே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட வைப்பீங்க.
பூமி பிரச்சனை ஓரளவுக்கு குறைஞ்சிரும் வருகின்ற நாட்களில். சுக்கிரன் பயிற்சி, சுப நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி தடைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நடத்தலை, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பூமி வாங்கக்கூடிய யோகமும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பூர்வீக சொத்து மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உடன்பிறப்புகள் வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். ஆவணி மாதத்தில் இரண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சிம்ம ராசிக்கு செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்தில் செல்லும்போது இந்த நேரத்தில் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உங்களை தேடி வரும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த அந்த பிரச்சனை, குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டிய அமைப்பு அந்த காலகட்டத்தில் அமையும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு நீங்கள் சென்று வருவீங்க. குறிப்பாக பெண்களுக்கு வாழ்க்கை தரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே நிறைய கஷ்டங்கள், நிறைய இடர்பாடுகளை சந்திச்சுட்டு இருந்த நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுடைய வாழ்க்கை தரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வசதி வாய்ப்புகள் பெறும். நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் நிறைய கேட்பீங்க. குடும்பத்தில் கூட ஏதாவது சுபகாரியம் தடைப்பட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வாழ்க்கை துணை வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதன் மூலமாக உதிரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். பணி சுமை, குடும்ப சுமை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி சொத்து மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். தாயோட உடல் நலத்தில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபராசி அன்பர்களுடைய அம்மாக்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் குறையும். பொது நலத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராமல் முக்கிய பொறுப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஆவணி மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வேலையில் இருந்த அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த அந்த லாபம் கிடைக்கும். கல்வி சம்மந்தமாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இது மேலதிகாரியோட சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும், கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். கேட்ட இடத்துல உங்களுக்கு நிதி உதவியும் கிடைக்கும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கலாம். கொஞ்சம் முயற்சி பண்ணணும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். எந்த விஷயத்தில் அந்த ரிஷபராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் இந்த ஆவணி மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்கணும். ஏன்னா சனி பகவான் வக்கரகமாக இருக்கிறதுனால புதிதாக எந்த வேலையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அன்னை மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.